இதை முதன் முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து ஆதிசங்கரர். இந்த ஸ்ரீசக்கர எந்திரங்கள் யார் யார் வீட்லையெல்லாம் வச்சு வழிபடுறீங்களோ அவங்களாம் சிறப்பாக இருப்பீங்க. இப்போ ஸ்ரீ சக்கரத்தை வந்து சும்மா இப்படி வைக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? இதுக்கு மேலே ஒரு விளக்கு வைக்கணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உடம்பு எப்படி அமையப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அடிப்படையாக வந்து ஸ்ரீசக்கர யந்திரம் தான் வந்து நம்ம உடம்பாக பாவிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய அங்க அவயங்கள் எல்லாம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி சொல்லியிருக்கு. 216 விதமான கோடுகள் கொண்டது தான் இந்த ஸ்ரீ சக்கரம். அதில் 43 முக்கோணங்கள் இருக்குது. 9 விதமான ஆபரணங்கள் இருக்குது. 9 விதமான ஆபரணங்களிலும் ஒவ்வொரு விதமான தேவதைகள் அதில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ முன்னாடி பூபுரம் சொல்லி 3 கோடுகள் இருக்குது. அதில் 4 விதமான தலவாசல்கள் இருக்குது. இந்த பூபுரத்திலே 3 விதமான தேவதைகள் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்புறம் 16, 14, 10, 8 இது மாதிரியான தாமரை மலர்கள் மலர்ந்து கொண்டிருக்கிறது. நடுவிலே பிந்துவாகிய ஆதிபராசக்தி அமர்ந்திருக்கிறாள். அவளை சுற்றி வந்து 3 மும்மூர்த்திகளும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அம்மா வாராகி அம்மாளும் அதில் வந்து முன்னாடி உட்காந்துருக்கிறாங்க. அவள் தளபதியாக உட்காந்துருக்கிறா. இங்கே பூபுரத்துலேயும் அவள் வந்து வாசலில் உட்காந்துருக்கிறா. அந்த பிந்துவுக்கு முன்னாடியும் வந்து வாசலில் வந்து அன்னை வாராகி உட்காந்துருக்கிறா. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த தேவதைகள் எந்த தேவதைகளாக இருந்தாலும் இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே தான் அடக்கம். எத்தனை விதம் உக்கிர தேவதைகளாக இருந்தாலும் சரி, சாத்மிய தேவதைகளாக இருந்தாலும் சரி, எந்த தேவதைகளாக இருந்தாலும் அந்த பெண் தேவதைகள் அத்தனையுமே வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே தான் அடக்கம். இந்த ஸ்ரீ சக்கரம் இல்லைன்னா இந்த இத்தனை தேவதைகளுக்கு சக்தியே கிடையாது. இதை முதன் முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரர் தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய மகிமையை உலகத்துக்கு காட்டி கொடுத்தார். அவர் தான் இன்னைக்கு வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஸ்ரீ சக்கர மகாமேருன்னு சொல்லி உருவாக்கி விட்டார். அதே போல் சிருங்கேரியில், கர்நாடகாவில் வந்து ஸ்ரீருங்கேரியில் வந்து அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து ஆவகனம் பண்ணியிருக்காரு. சோட்டானிக்கரை, கொடுங்கல்லூர், இது மாதிரி எத்தனையோ இடங்களில் வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து தாவிக்கப்பட்டது. அதன் மூலமாக வந்து உலக மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். யாரெல்லாம் முக்தி அடையணும்னு வேண்டுறீங்களோ ஸ்ரீ சக்கர வழிபாடு செஞ்சிட்டாலே எல்லாருக்கும் முக்தி உறுதி. என்னென்னா எல்லா தேவதைகளும் இதுக்குள்ளே அடக்கம். நீங்கள் ஸ்ரீ சக்கரத்தை வணங்கிட்டா எந்த தேவதைகளை மந்திரம் சொல்லலைனாலும் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அத்தனை தேவதைகளுடைய சக்தியும் உள்ளே அடக்கியிருக்கிறதுனால எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடுது.
அப்போ அடங்கும்போது என்னாது? ஸ்ரீம் கிரீம் க்ளீம், அவ்வளோதான். இந்த மூணு தான் முப்பெரும் தேவிகள் இணைந்தது தான் இந்த பராசக்தியினுடைய எந்திரம், இந்த ஸ்ரீசக்கர எந்திரம். இந்த ஸ்ரீசக்கர எந்திரங்கள் யார் யார் வீட்டிலெல்லாம் வச்சு வழிபடுறீங்களோ அவங்களாம் சிறப்பாக இருப்பீங்க, நன்மை அடைவீங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, எந்த கோரிக்கையை இங்கே வைத்தாலும் அந்த கோரிக்கை முழுமையாக நிறைவேறும். உடல் வேறு, இந்த ஸ்ரீ சக்கரம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்று தான். நம் உடலை வணங்குவதும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வணங்குறது ரெண்டும் ஒன்று தான். தாராளமாக நம்ம ஸ்ரீ சக்கரத்தை வழிபாடு பண்ணலாம். இது எப்படி வழிபாடு பண்ணுறது? இப்போ ஸ்ரீ சக்கரத்தை சும்மா இப்படி வைக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? இதுக்கு மேலே ஒரு விளக்கு வைக்கணும். அது மண் விளக்காக இருக்கலாம், அல்லது அஷ்டலட்சுமி விளக்காக இருக்கலாம், அல்லது காமாட்சி விளக்காக இருக்கலாம். இந்த விளக்குக்கு அடியில் இந்த எந்திரத்தை வச்சு இதில் குங்குமங்களை 8 இடத்துலையும் நடுவில் வச்சு 9 இடத்துல வச்சு இந்த ஸ்ரீ சக்கரத்தை விளக்கு கடியில் வச்சுட்டு தொடர்ந்து நீங்கள் ஸ்ரீ சக்கர மந்திரங்களை சொல்லலாம், அல்லது ஸ்ரீ சக்கர நாயகியே நம்ம அப்படின்னு சுருக்கமாக சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் எந்த கோரிக்கையை வச்சாலும் இந்த விளக்கு இந்த எந்திரத்துக்கு அடியில் இந்த ஒரு பேப்பரில் எழுதி அந்த கோரிக்கையை வச்சுட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அமாவாசையில் ஆரம்பிச்சிங்கன்னா பௌர்ணமிக்குள்ளேயே இது நிறைவேறிடும். இப்போ திருமணமாகலை எழுதி வைங்க, கடன் பட்டுட்ருக்கேன் கடன் சீக்கிரம் அடையணும் அப்படின்னு எழுதி வைங்க. இல்லை ஏதாவது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்குது, சீக்கிரமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னு எழுதி வைங்க. இப்படி எந்த கோரிக்கையை இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு அடியில் நீங்கள் வச்சாலும் வெகு விரைவில் அந்த காரியம் சீக்கிரம் நடந்து நன்மை அடைவீர்கள். இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.